ஆசிரியர்களுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பத்திரிகை செய்தி ஒன்று வந்ததா வந்து நியூஸ் பரவிட்டு இருந்தது இன்னைக்கு மார்னிங்ல இருந்து, எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. பட் அதோட கன்ஃபர்மேஷன், அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் இல்லாம உங்களுக்கு இந்த நியூஸ் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம டிஆர்பிக்கு கன்ஃபர்மேஷன் கேட்ட பிறகு இந்த நியூஸை வந்து ரிலீஸ் பண்றோம். நம்மளுக்கு பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு ஏழாம் தேதி நடக்கிறதா இருந்துச்சு இல்லைங்களா? அப்படி நடக்க இருந்த தேர்வை வந்து மிச்சாங் புயல் வந்ததுனால நிறைய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதன் காரணமாக அதை வந்து ஒத்தி வைக்கிறாங்க, எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கிறாங்க. நம்மளுக்கு போற எக்ஸாம் எப்ப வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாம் தேதி வந்து வைக்கிறாங்க. பிப்ரவரி மாசம் ஃபோர்த் அன்னைக்கு இந்த எக்ஸாம் வைக்கிறாங்க. நீங்க ஆல்ரெடி வந்து அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணவங்க அந்த அட்மிட் கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா இதே அட்மிட் கார்டை வச்சுதான் நம்ம வர்ற எக்ஸாமும் வந்து நம்ம எழுதணும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எக்ஸாம் வந்து நோட்டிபிகேஷன் வந்து உடனே எக்ஸாம் வைக்கிறாங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க, ரெண்டு மாசம் தான் டைம் இருக்கு, எப்படி வந்து படிக்கிறது இல்லை எப்படி ரிவைஸ் பண்றதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணது உண்டு. நம்மளையே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த டைம் பீரியட் கிட்டத்தட்ட இன்னையில இருந்து கணக்கு எடுத்தீங்கன்னா அரௌண்ட் நம்மளுக்கு ஒரு நாற்பது நாள் கிட்ட இருக்கு. அப்ராக்சிமேட்டா நாற்பது நாள், முப்பத்தேழு நாள் இருக்கு கரெக்டா பார்த்தோம் அப்படின்னா. இனிமேட்டு படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட உங்களால கண்டிப்பா யூஜிடிஆர்பில வேலையை வந்து வாங்க முடியும். ஆனா ஏற்கனவே படிச்சவங்க இதை பார்த்து தயவு செஞ்சு டிமோட்டிவேட் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க நல்லா படிச்சதை இப்ப வந்து ரிவிஷன் பண்றதுக்கான டைம் டிஆர்பியே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி செவன் டேஸ்ல நீங்க எல்லா யூனிட்ஸையுமே நல்லபடியா ரிவைஸ் பண்ண முடியும். அட் the same time ரிவிஷனை மட்டும் பண்ணாம மார்க் டெஸ்ட் சீரீஸ்லயும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி பாருங்க. நம்ம அகாடமியில கொடுத்துருக்கிற எல்லா ஃபுல் அண்ட் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே பத்து ஃபுல் அண்ட் டெஸ்ட் போஸ்ட் பண்ணியாச்சு. Around nine full and test post பண்ணிட்டோம். இன்னைக்கு ஒரு ஃபுல் அண்ட் டெஸ்ட் வந்து போஸ்ட் ஆயிரும். ஸோ இதுக்கான ஓஎம்ஆர் ஷீட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நூத்தம்பது கொஸ்டின்ஸ்க்கு நூத்தி எண்பது கொஸ்டின்ஸ்க்கு தேவைப்படுற ஓஎம்ஆர் ஷீட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாம் யூஸ் பண்ணி நீங்க ஆக்சுவலா எக்ஸாம்ல எப்படி எழுத போறீங்களோ அந்த மாதிரி பத்து டெஸ்ட்டையும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்க டெஸ்டோட லெவல் உங்களோட எக்ஸாம்க்கு கரெக்டா மேட்ச் ஆகும். ஒன்பது சப்ஜெக்ட்ஸ்க்குமே நம்ம ஃபுல் அண்ட் டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. மல்டிபிள் டைம்ஸ் ஒரே டெஸ்ட்டை நீங்க பண்ணாலும் பரவாயில்ல, ஃபுல் மார்க் வாங்குற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆகுமா. நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிக்கடி நம்மளுக்கு வந்து கால்ஸ் வந்துகிட்டே இருந்தது. பட் ஆனா இதுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இப்பதான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம டிஆர்பி வெப்சைட்ல நோட்டிபிகேஷன் உங்களால பார்க்க முடியும். நம்ம அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து ஃபேக் நியூஸும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் டிஆர்பில இருந்து we have received Professor Academy நம்ம நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். All the very best. இப்போ நீங்க இதை பார்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா படிச்சவங்க, நான் படிச்சுட்டேன் ஆனா திரும்ப வந்து எக்ஸாமை போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. நம்ம படிச்சவங்களுக்கு ரிவிஷனுக்கான டைம் அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவிஷனுக்கான டைம் இந்த நெக்ஸ்ட் தேர்ட்டி செவன் டேஸ் இருக்கு அப்படின்னா இந்த முப்பத்தேழு நாள பிட்வீன் பத்து யூனிட்ஸ் நீங்க எப்படி டிவைட் பண்ணுவீங்களோ, சில யூனிட்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படலாம். மேபி நீங்க அதுல அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லாத யூனிட்ஸா இருக்கலாம், அந்த டைம்க்கு எக்ஸ்ட்ரா டிவைட் பண்ணிக்கோங்க. சில யூனிட்ஸ் நல்ல ஸ்ட்ராங்கா நீங்க படிச்சு வச்சிருப்பீங்க, அதுக்கு ரெண்டு நாள் மட்டும் ரிவிஷன் அலோகேட் பண்ணிக்கோங்க. பட் ஆனா மறுபடியும் நான் சொல்றேன், ரிவிஷன் மட்டும் பண்றதுனால நம்மளால ஃபுல் ஃபுல்லா நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது.
கண்டிப்பா மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நீங்க அந்த மார்க் டெஸ்ட்டுமே எப்படி அட்டன் பண்ணணும்னா, நம்மளுக்கு எக்ஸாம்ல ஓஎம்ஆர் ஷீட் ஃபார்மேட்ல தான் நடக்க போகுது, சிபிடி ஃபார்மேட் கிடையாது. ஸோ ஓஎம்ஆர் ஃபார்மேட் அப்படின்னும் பொழுது நீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி ஃபில் பண்றீங்க அப்படின்றதான் உங்களோட ஃபைனல் ரிசல்ட்டை வந்து மேக்ஸிமம் வந்து டிசைட் பண்ணும். என்னதான் கண்டிப்பா நாலேஜ் இம்பார்ட்டன்ட் தான், பட் அந்த எக்ஸாம் ஃபீல்ட் அந்த த்ரீ ஹவர்ஸ் நீங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தான் it will decide. So students, இப்போ நீங்க டெஸ்ட் சீரிஸ் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க டெஸ்ட் சீரிஸ் இது வரைக்கும் ஜாயின் பண்ணல அப்படின்னா, நம்ம யூஜிடிஆர்பியில் இருக்கிற ஒன்பது சப்ஜெக்ட்ஸ்க்குமே நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து ஆஃபர் பண்றோம். உங்களோட எக்ஸாக்டா கொஷினோட லெவல்ஸ் யூஜிடிஆர்பி எக்ஸாம்ல எப்படி இருக்குமோ அதே ஸ்டாண்டர்ட்ல எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ற மாதிரி டெஸ்ட் சீரிஸ் ஆஃபர் பண்றோம். இப்போ ஒரு யூனிட் எடுத்தீங்கன்னா மொத்தமா ஃபார் எக்ஸாம்பிள் பத்து யூனிட் இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு யூனிட்டையும் மூணு பார்ட்ஸா டிவைட் பண்ணி ஒரு ஒரு பார்ட்லயும் கொஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு பார்ட்டை நீங்க ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த யூனிட்டுக்கான ஃபுல் லென்த் டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் ஆயிடும். ஸோ இந்த டைமை வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. மார்க் டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ண வேண்டிய டைம் இது, அண்ட் ரிவிஷனுக்கான முக்கியமான டைம் இது. இது வரைக்கும் ஒரு ரெண்டு யூனிட் முடிஞ்சது, மிச்சம் இருக்கிற செவன் எயிட் யூனிட்ஸ் நான் படிக்கல அப்படின்றவங்க இந்த டைமை படிக்கிறதுக்கு கூட நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். பட் ஆனா சீக்கிரமா படிச்சு முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லயாவது revision and also mock series இதுதான் உங்களுக்கு வந்து ஃபைனலா கை கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த எக்ஸாம் வந்து வந்திருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இப்ப நம்ம கைவிட்டுட்டோம், இந்த இடத்துல நம்மளால பண்ண முடியல, நீங்க எஃபர்ட் போடல அப்படின்னா இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு இந்த எக்ஸாம் வரும் நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது. ஸோ இப்ப இருக்கிற இந்த டைமை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க லைஃப் செட்டில் ஆகும், உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு எக்ஸாம் வந்து. இப்பதான் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. ஒன் மந்த் மட்டும் தான் தள்ளி போயிருக்கு. ஸோ இந்த டைம் பீரியடை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி படிங்க, ரிவைஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு இப்போ ஒன் ஃபிஃப்டிக்கு இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், நம்மளுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் பெஸ்டா இருந்தாலே போதும். நம்மளுக்கு வந்து ஜிகேஓ, ஜி ஜிஎஸ்ஓ இல்லைன்னா வந்து எஜுகேஷன் சைக்காலஜியோ இதெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ சப்ஜெக்ட்ல நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தீங்கனாலே கண்டிப்பா உங்களால வேலை வாங்க முடியும். ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு உங்க சப்ஜெக்டை பொறுத்து பிட்வீன் தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூத்தி பத்துக்குள்ள நீங்க ஸ்கோர் பண்ணீங்கனாலே தாராளமா we will be able to get. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொசிஷன்ஸும் வந்து ஓப்பனா இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டைம் பீரியடை ஃப்ரீ டைமா நினைக்க வேண்டாம். இன்னைக்கு எப்படி படிச்சுட்டு இருந்தீங்களோ, ஏழாம் தேதி எக்ஸாம் அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க, அந்த லாஸ்ட் ஒரு ஒரு வாரமா வந்து நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதே ஃபோக்கஸோட கொஞ்சம் கூட கலையாம ஃபோர்த் வரைக்கும் தயவு செஞ்சு படிச்சிருங்க. அப்படி படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால இந்த வேலையை வாங்க முடியும். So new students test series join பண்ணும் அப்படின்னு விருப்பப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஆட் பண்றோம். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தாராளமா டீடைல்ஸ் விசாரிச்சுக்கலாம். அதை விட முக்கியமானது ஃபுல் லென்த் டெஸ்ட் வந்து டோட்டலா பத்து யூனிட்ஸ் வந்து பத்து ஃபுல் லென்த் டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ஃபுல் லென்த் டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். இந்த பத்து டெஸ்ட் உங்களோட ரிசல்ட்டை நிறைய விதத்துல வந்து அஃபெக்ட் பண்ணும். உங்க டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விதத்துல ஃபுல் லென்த் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்படுதுன்ற பட்சத்துல இந்த நம்பர்ஸை கால் பண்ணுங்க. ஆல் the very best. இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா படிங்க, ரிவைஸ் பண்ணுங்க அண்ட் நிறைய மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. All the very best.